இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்டமைப்பு கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம், அதான் மெயின். அதாவது யார் எப்போ என்ன ஆலோசனை சொல்லுவாங்கன்னு தெரியாது. அதை வந்து நல்ல ஆலோசனை ஆலோசனையாக கூட இருக்கலாம். நான் தான் ஒரே ஒரு சொன்னேன், இந்த சம்பவம் த.வே.க தலைவர் விஜய் அவர்களுக்கு நல்லாவே சில விஷயம் புரிய வச்சிருக்கு. அவருக்கு அவர் நிறைய அனலைஸ் பண்ணுவார். என்னன்னா கூட இருக்கிறதுனால தெரியும், நிறைய அனலைஸ் பண்ணுவார். என்னுடைய குற்றச்சாட்டு ஃபுல்லாவே ரெண்டாம் இவங்கள மாதிரி தான். இவங்க வந்து கைட் பண்ணிடணும். இவங்க கைட் பண்ணி இது இப்படி இருந்திருக்கணும், இந்த டைமுக்கு வரணும். மெயினாக டைம் சார். நீங்க பர்மிஷன் வாங்குறீங்களா சார்? நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்குறீங்க, இந்த டைம் ஏன் நீங்க அவர்கிட்ட சொல்லல? அப்படி நீங்க இன்சிஸ்ட் பண்ணி இதோடைய வேல்யூவேஷனை சொன்னாதான் தெரியும் அவருக்கு. ஓகேங்களா? ஷூட்டிங் அதை வேற, போறாரு நடிக்கிறாரு சம்பளம் வருது அதெல்லாம் வேற. இது பொலிட்டிக்கல் போது அவருக்கு நீங்க ஆலோசனை வழங்க, உங்களை ஏன் அப்ப கூட வச்சிருக்காரு? இவ்வளவு இவ்வளவு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் ஏன் கூட வச்சிருக்காரு சொல்லுங்க? நான் கட்சியில எந்த பதவியிலும் இல்லை, இருந்தாலும் நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயம் நண்பர், அதை தாண்டி அவருக்கு சில விஷயம் புரியலன்னா அதை நீங்க புரிய வைக்கிறதுக்காக தான் கூட இருக்கீங்க.